Welcome to my channel. எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உங்கள் குழந்தைகளுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவு வந்து நம்ம ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். கோதுமை மாவு வந்து கறிக்கிறாமல் வறுக்கணும். நல்லா ஒரு மணம் வர அளவுக்கு நல்லா சூப்பராக வறுக்கணும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இது ரெண்டுமே இல்லைனா கூட ஓகே தான். கோதுமை மாவில் அப்படியே செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, காயப்பொடி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் எள், இதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இது உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா இது நல்லா அப்படியே பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம வந்து நான் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து ஹீட் பண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணால் கொஞ்சம் மணமாகவும் இருக்கும். ஏன்னா ஏன் ஹீட் பண்ணி ஆட் பண்ணுறேன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கலாம். அதனால தான் நம்ம கடையிலலாம் சீடை வாங்கி சாப்பிட்ருப்போம்ல, அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்மால் சைஸாக உருட்டிக்கணும். சப்பாத்தி மாவோட டைட்டாக மாவை பிணைஞ்சிக்கணும். ஏன்னா மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் சீடை வந்து நல்லா நல்லா வேகாது, ஒரு மாதிரி மாவாக இருக்கும். அதனால் மாவை நல்லா டைட்டாக பிணைஞ்சிக்கோங்க. நல்லா டைட்டாக பிணைஞ்சிட்டு குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி நம்ம கடாயில் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக நான் உருட்டியாச்சு. நல்லா சூப்பராக இருக்கும். தேங்காய் விட்டு நம்ம விட்டு பிணைஞ்சிருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமாகவும் இருக்கும் அந்த சீடை. நீங்கள் இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. இதை விட சின்னதாக கூட உருட்டிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு குக்காக நல்லா உள்ளே குக்காகும். நீங்கள் குக் ஆகிட்டு இருக்கையிலே உள்ளே ஏதாவது பார்த்து குக் ஆகிருக்கான்னு கூட எடுத்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிம்மிலே வச்சு பார்த்தா நல்லா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா சூப்பராக நம்ம உருட்டி வச்சுக்கலாம். சீடைக்கு நல்லா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்படி குட்டி குட்டியாக உருட்டி வச்சுக்கோங்க. இதை விட சின்ன சைஸில் கூட நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது கடாயில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ நம்ம சீடையை போட்டு எடுத்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இதை விட கூட ஸ்மால் சைஸில் உருட்டிக்கோங்க. நான் சிம்மிலே வச்சு தான் போட்டிருக்கேன். ஏன்னா வெளியெல்லாம் ரொம்ப ப்ரௌன் ஆகிடக்கூடாதுல. நான் வெளியே எடுத்து ஒரு இதை உடச்சி பார்த்துட்டு தான் குக் ஆகிருக்கான்னு பார்த்தேன். நம்ம வெளியே எடுத்துட்டு ஒரு இது அப்படியே உள்ளே குக் ஆகிருக்கான்னு அப்படியே பிச்சு பாருங்கள், தெரியும். உள்ள மாவாக இருந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் குக் பண்ணலாம். இதை விடையும் பொடிசாக போட்டிங்கன்னா ஈஸியாக குக் ஆயிரும் உங்களுக்கு. அதை ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சூப்பராக நல்லா அந்த பபுள்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டாப் ஆகுது. இந்த குக் ஆகிறப்ப தான் வந்துட்டு நம்ம இதை நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே சூப்பராக நல்ல ப்ரௌன் கலரில் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாம் ரெடி ஆகிட்டு நம்ம சீடை எடுத்துக்கலாம். வெளியே இந்த மாதிரி கலரில் வந்துடும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கலர் ஃபஸ்ட்டே ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப கருத்து போயிடும். சூப்பராக ரெடி ஆகிட்டு உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. Thank you.